டிவிஎம் ப்ரோஸ் அப்படிங்கிற தினேஷ், தலை தினேஷ் செந்துறை பெருமாள் கோயில் தெருவிலேருந்து ஒரு ஒர்க்கு நமக்கு கொடுத்துருக்காரு. சாருக்கு வந்து இன்றைக்கி ரிட்டையர்மெண்ட். இந்த ஃபோட்டோவை ஆனால் எனக்கு நல்லா கிளாரிட்டியாக பண்ணி கொடுங்க, ஃப்ரேம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த படம் வந்து ரொம்ப மிஸ்ட்டு அதிகமாக இருந்துச்சு. இந்த படத்தை நம்ம பண்ணலான்னா ஒரே ஆப்ஷன் தான். ஒன்று ரெமினி பண்ணலாம், ரெமினி பண்ணி கட் பண்ணி பேக்ரவுண்ட் மாற்றி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா Digital Art பண்ணி கொடுக்கலாம். எனக்கு பணம் செலவானால் பரவாயில்ல, டிஜிட்டல் ஆர்ட்டே பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறம் இப்போ பண்ணியிருக்க அவுட்புட் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதுதான் Digital Art பண்ண படம். இந்த படத்துக்கு மேக்ஸிமம் நிறைய பேக்ரவுண்ட்லாம் செட் பண்ணி பார்த்தோம். அந்த அளவுக்கு எனக்கும் பிடிக்கல. எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு இந்த பேக்ரவுண்டு. பண்ணியிருந்தோம். கஸ்டமரும் சாட்டிஸ்ஃபைடு. என்னுடைய நேம் மட்டும் இங்கே போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அவருடைய நேம் வந்து டாப்பில் இந்த இடத்துல போட்டிருக்கேன். இதுதான் ஓவரால் அவுட்புட்டு. ஃபைனல் அவுட்புட் இது வந்திருக்கு. இது ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ஃப்ரேமு, 2 இன்ச்சில் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் இது பிராண்டடான ஃப்ரேம். ஃபோட்டோவும் எப்சன் பிரிண்டில் பண்ணியிருக்கோம், இங்க்ஜெட்டில். அது மட்டும் இல்லாமல் கில்ட்ரு மேலே ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபோட்டோ டெலிவரி வாங்குறதுக்கு நண்பர் வந்துட்டார்ல. ஃபோட்டோ எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
நல்லா இருக்குண்ணா. ஃபோட்டோலாம் நல்லா தாண்ணா இருக்குது. இதேமாதிரி இங்கேயே வந்து எடுக்கலாம். எல்லாம் சூப்பராக எடிட் பண்ணிருக்கீங்க.
நேற்றுக்கு நீங்கள் கொடுத்த ஃபோட்டோ எப்படி இருந்தது, இன்றைக்கி கொடுத்துருக்க அவுட்புட் எப்படி
நேற்று கொடுத்தது கொஞ்சம் இதாக தான் இருந்தது. ஆனால் இப்போ பரவாயில்ல, சூப்பராக ரெடி பண்ணிட்டீங்க. நல்லா தாண்ணே நல்லா இருக்குண்ணே, சூப்பராக இருக்குண்ணே.
பரவாயில்லையா, நல்லா இருக்கா?
வேறெல்லாம் எங்கேயாவது கொடுத்தா இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி தர மாட்டாங்கண்ணே, வாய்ப்பே இல்லை.
ஃப்ரேம் குவாலிட்டி எப்படி இருக்கு?
குவாலிட்டி நல்லா தாண்ணா இருக்குது. குவாலிட்டிலலாம் எந்த மாற்றமும் இல்லை. நல்லா குவாலிட்டியாக தான் போட்டிருக்கீங்க.
நான் உங்களுக்கு இந்த மாதிரி அழகான ஃப்ரேம் பண்ணணுமா? பிரதாப் ஸ்டுடியோ, செந்துறை. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து 9894465588. நன்றி, நன்றி மக்களே.